பஞ்சாபில் பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்தில் வழிமறித்து பெண்ணிடம் சங்கிலி பறிப்பு சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், இதன் முழு பின்னணி விவரிங்க.
பஞ்சாப் மாநிலம் பட்டியாலாவை அடுத்த ராம்பாக் ரோடு என்னும் சாலையில் தம்பதிகள் இருவர் தங்களுடைய ஆக்டிவா ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்தனர். சாலையில் அவர்கள் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் முகமூடி அணிந்தபடி வந்த அவர்கள் இவர்களுடைய வாகனத்தை வழிமறித்திருக்கின்றனர். இதனால் தங்களுடைய வாகனத்தை குறைத்து அவர்கள் ஓரம் கட்ட முயன்ற போது திடீரென அந்த வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்களில் ஒருவர் பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை பறித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு தப்பியோடி இருக்கிறார். இந்த போராட்டத்தின் போது பெண் தன்னுடைய தங்கச் சங்கிலியை காப்பாற்ற முயன்ற போது அந்த போராட்டத்தில் பெண் கீழே தள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக ஓடி சென்று அந்த தம்பதிகளுக்கு உதவிக்கரம் நீட்டி அவர்களை மற்ற இடங்களுக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியிலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மி அரசில் அண்மை காலமாக இது போன்ற குற்றச்செயல்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அந்த பகுதியிலே பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கரார் பகுதியினுடைய டிஎஸ்பி கரண் சந்து பொதுமக்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.